அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் 29வது ஆண்டு விழா 108 சங்க அபிஷேகம் மற்றும் கலசாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வசந்த் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் 29வது ஆண்டு அபிஷேகம் 108 சங்கபிஷேகம் மற்றும் கலசாபிஷேக விழா சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று 12/2/2026 வியாழக்கிழமை இரவு 8 மணி அளவில் ஸ்ரீ கற்பக விநாயகர் உற்சவமூர்த்தி கோவில் சுற்றி வலம் வந்தது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை முதலே கணபதி ஹோமம் மற்றும் 8 மணிக்கு அளவில் பண்டே ஆஞ்சநேயர் கோவிலில் இருந்து 108 பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு 108 பால்குடம் சங்காபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் மஞ்சுளா வரதராஜன் சரவணா மெஸ் அவர்களின் காலை சிற்றுண்டி மதியம் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய கமிட்டி தலைவர் லயன் வேணுகோபால் ரெட்டி, கௌரவ தலைவர் சிவானந்தம், நிர்வாக இயக்குனர் வரதராஜன், தலைவர் சீனிவாசன், செயலாளர் வெங்கடேசப்பா, பொருளாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் ராஜேஷ், துணை செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், சமூக ஆர்வலர் முருகன், மணி, சூரிய கணேஷ், 11வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சென்னீர் மாரக்கா, சம்பங்கி, புவனேஷ், ஹரீஷ், ஆறுமுகம், பரேக்கல், மணி, கணேசன், சின்ராஜ் உட்பட ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.